குழந்தை பிறந்த காலத்தில் இமயத்தில் ஒரு மாமுனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் பெயர் அசித்தர். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து வான்புகழ் எய்தியவர்கள் புத்தர் என்னும் சொல்லை உரத்துக் கூவி மகிழ்வதை எதிரொலியாய் கேட்டார் அசித்தர். ஆடைகளை அசைத்தும் அங்குமிங்குமாய் உலவியும் அவர்கள் மகிழ்ச்சியில் திளைப்பதை கண்டார். அக்குழந்தை பிறந்த இடத்திற்கு சென்று பார்த்து வந்தால் என்ன என்று எண்ணினார் அசித்தர். தம் ஒளிமிக்க கூரிய கண்களால் ஜம்புத்வீபம் முழுவதையும் நோட்டமிட்ட அசித்தர் சுத்தோதனரின் இல்லத்தில் அறிவொளி வீசும் அழகிய குழந்தை பிறந்திருப்பதையும் அதன் பிறப்பினால் அனைவரும் மகிழ்வுற்றதையும் அறிந்து கொண்டார். எனவே மாமுனிவர் அசித்தர் தன் மருமகன் நாரதத்தருடன் சுத்தோதன மன்னரின் அரண்மனை வாயிலை அடைந்தார். சுத்தோதனரின் அரண்மனை வாயிலில் பல நூறு ஆயிரம் மக்கள் கூடியிருப்பதைக் கண்டார் அசித்தர். எனவே அவர் வாயிற்காப்போனை அணுகி, அரசரிடம் சென்று வாயிலில் முனிவர் ஒருவர் வந்திருப்பதாய் கூறுக என்றார். பிறகு வாயிற்காப்போன் சுத்தோதனரை அணுகி கைகூப்பி வணங்கி கூறினான், பேரரசே, வயது முதிர்ந்த முனிவர் ஒருவர் வாயிலில் நிற்கிறார். அவர் தங்களை காண விழைகிறார் என்றார். அசித்தருக்கு சிறப்பான ஆசனம் ஒன்றை ஏற்பாடு செய்துவிட்டு வாயிற்காப்போனிடம் சுத்தோதனர் கூறினார், அவரை வரவிடு. அரண்மனை வாயிலுக்கு வந்த வாயிற்காப்போன் அசித்தரிடம் கூறினான், ஐயா, தயவு செய்து தாங்கள் உள்ளே செல்க. இப்போது அசித்தர் உள்ளே சென்று சுத்தோதனரை அணுகி அவர் முன் நின்று, வெற்றி மன்னரே, வெற்றி! தாங்கள் நீடூழி வாழ்க! தங்கள் அரசாட்சி முறைப்படி செழிக்கட்டும் என்றார். அசித்தரிடம் பணிந்து வணங்கி ஆசனத்தில் இருக்கச் செய்த பின் சுத்தோதனர் முனிவரிடம் வினவினார், மாமுனிவரே, தாங்களை இதற்கு முன் சந்தித்ததாய் எனக்கு நினைவில்லை. தாங்கள் இவ்வளவு தூரம் வந்ததன் நோக்கத்தை நான் அறிந்து கொள்ளலாமா? சுத்தோதனரிடம் அசித்தர் உரைத்தார், மாமுனிவரே, தங்களுக்கொரு மகன் பிறந்திருக்கிறான் அல்லவா? அவனை காணும் அவாவோடே நான் இங்கு வந்தேன் என்றார். சுத்தோதனர் கூறினார், மாமுனிவரே, குழந்தை தூங்குகிறான். தாங்கள் சற்று நேரம் காத்திருக்க முடியுமா? அதற்கு முனிவர் கூறினார், மன்னரே, இந்த குழந்தையைப் போன்ற மாமனிதர்கள் நீண்ட நேரம் உறங்க மாட்டார்கள். இது போன்ற நல்லுயிர்கள் இயல்பிலேயே விழிப்பானவர்கள் என்றார்.
மாமுனிவர் அசித்தர் மேல் கொண்ட இரக்கத்தாலோ என்னவோ குழந்தை விழிப்புற்றதற்கான குறியை காட்டியது. குழந்தை விழிப்புற்றதைக் கண்ட சுத்தோதனர் மகனை தன் இரு கரங்களிலும் ஏந்தி முனிவர் முன் கொண்டு வந்தார். குழந்தையை உற்று நோக்கிய அசித்தர் அக்குழந்தையிடம் மாமனிதர்க்கான முப்பத்தி இரண்டு அடையாளங்களையும் மற்றும் எண்பது சிற்றடையாளங்களையும் கண்டார். எந்த மனிதர்களுக்கும் எய்தா பேரொளியை குழந்தையிடம் கண்ட அசித்தர் வியந்துரைத்தார். அற்புதம்! மண்ணில் இந்த மாமனிதன் தோற்றம் மகா அற்புதம். பிறகு தன் ஆசனத்திலிருந்து எழுந்து தன் கைகளை கூப்பி குழந்தையின் கமலம் பாதங்களை தொட்டு வணங்கி வலச்சுற்று சுற்றி அதை தன் கரங்களில் ஏந்தி ஆழ்ந்து சிந்திக்கலானார். இவ்வாறான முப்பத்தி இரண்டு அங்க அடையாளங்கள் உடையவர் யாரும், அதாவது குழந்தை கௌதமரைப் போல தமக்கென இருவேறு வாழ்முறையை உடையவர் என்றுரைக்கும் முதுமொழியை நன்கு அறிந்திருந்தவரான அசித்தர் உரைத்தார். இவன் இல்லறத்தை ஏற்பானேயாயின் உலக பேரரசனாவான். அன்றியும் இல்லம் துறந்து துறவறம் மேற்கொள்வானேயாயின் முழு தெளிவுற்ற புத்தராவார் என்றார். இக்குழந்தை இல்லறத்தனாய் நீடிக்க மாட்டான் என்று அசித்தர் உறுதி கொண்டார். குழந்தையைக் கண்டு விம்மினார், கண்ணீர் உகுத்தார், ஆழ்ந்த பெருமூச்சை வெளிப்படுத்தினார். கண்ணீரும் பெருமூச்சும் விடும் அசித்தரை நோக்கினார் சுத்தோதனர். உடல் சிலிர்த்து அழுது தேம்பும் அசித்தரை கண்டு கவலையுற்ற சுத்தோதனர் அசித்தரை வினவினார். ஏன் முனிவரே, என்னவாயிற்று? ஏன் நீங்கள் இப்படி அழுகிறீர்கள், கண்ணீர் சிந்துகிறீர்கள், பெருமூச்சு விடுகிறீர்கள்? குழந்தைக்கு தீங்கேதும் நேராதல்லவா? அசித்தர் அரசரிடம் கூறினார். ஓ மன்னரே, நான் குழந்தையை குறித்து அழவில்லை. அவனுக்கு தீங்கேதுமில்லை. நான் என்னை குறித்தே அழுகிறேன். ஏன் அப்படி என்றார் சுத்தோதனர். அசித்தர் பதிலுரைத்தார். நான் முதியவன், வயதானவன். இந்த குழந்தை வெகு நிச்சயமாக புத்தராய் பரிணமித்து உயர்வும் தெளிவும் எய்து அறவழியாம் கோட்பாட்டு சக்கரத்தை உலகெங்கும் உருளச் செய்வார். இவருக்கு முன்னரே எவரும் உரைக்காத உன்னத கோட்பாடுகளை உரைத்து உலகை மகிழ்ச்சியில் உய்வுறச் செய்வார்.
சமய வாழ்வு, கோட்பாட்டுத் தத்துவம் ஆகியவற்றை இவர் உணர்த்துகையில் அவை தொடக்கத்திலும் இடையிலும் முடிவிலும் நல்லனவாகவே இருக்கும். போதனையிலும் பயனிலும் அவை முழுமை பெற்றவையாய் தூய்மையாய் நிறைவானவையாய்த் திகழும். எங்கேனும் ஓரிடத்தில் எப்போதேனும் ஒரு சமயத்தில் மட்டுமே மிக அரிதாக மலரும் முதுமர மலர்போல எங்கேனும் எப்போதேனும் பிறப்புக்கும் பெருமைக்குரிய புத்தர்கள் உலகில் மிக அருமையாய்த் தோன்றுவார்கள். அவ்வாறே ஓ அரசனே, மிக நிச்சயமாய் தங்கள் மகன் வெகு உயர்வான முழு நிறைவான தெளிவை எய்தி எண்ணில்லா மானுடர்கள் துன்பக் கடல் கடந்து இன்புற உதவுவார். ஆனால் அந்த புத்தர் நிலையெய்துங்கால் இவரை நான் காண மாட்டேனே. அதுதான் என் சோகம். அதனால்தான் நான் அழுகிறேன், புலம்புகிறேன், பெருமூச்சு விடுகிறேன். அப்போதந்த புத்தரைக் கண்டு களிக்கும் பேறு பெற நான் இருக்க மாட்டேனே என்பதுதான் என் துயரம். இதன்பின் மன்னர் மாமுனிவர் அசித்தருக்கும் அவருடைய மருமகனான நார்தத்தருக்கும் நல்லுணவு நல்லுடையாகவும் வழங்கி உபசரித்து வலச்சுற்று வந்து வணங்கினார். அதன்பின் தன் மருமகனான நார்தத்தரிடம் அசித்தர் உரைத்தார். இந்த குழந்தை புத்தரான செய்தியை கேள்விப்படும்போது நார்தத்தரே, நீங்கள் அவரை அடைந்து அவர் போதனைகளில் அடைக்கலமாகுங்கள். இதுவே தங்கள் நன்மைக்கும் மகிழ்ச்சிக்கும் வித்திடும். இவ்வாறு கூறியபடி அசித்தர் அரசரிடம் விடை பெற்று கொண்டு தன் ஆசிரமத்திற்கு மீண்டார். மகாமாயாவின் மறைவு தொடரும்.